அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு Kathayee Amman பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிட ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வக்கர பயிற்சி பார்க்க போறோம். வருகின்ற வக்கர பயிற்சி, குரு வக்கர பயிற்சி மேச ராசிக்கு என்னெல்லாம் நன்மைகளை தரப்போகுது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வக்கர பயிற்சி அப்படின்னாவே கிரகங்கள் தன் இயல்புக்கு மாறான நிலைகளை செய்வது அப்படிங்கிறது தான் வக்கர பயிற்சி. அப்போ குரு நல்ல கிரகம் அப்படின்னாலும் கூட வக்கர பயிற்சி நடக்கும் பொழுது தன்னுடைய இயல்புக்கு மாறான குணங்களை, அதாவது சிறிது கெடு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் நம்ம வக்கர பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நடக்கக்கூடிய வக்கர பயிற்சி எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதில் மேச ராசிக்கு என்னெல்லாம் சிறப்பை தரப்போகுது அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்கலாம். முதல்ல மேச ராசிக்கு குரு நல்லதை செய்யக்கூடிய கிரகமா அப்படின்னா பாக்கியாதிபதி தான். பாக்கியாதிபதி, விரையாதிபதி இந்த ரெண்டுக்குமான ஆதிபத்தியம் பெற்றவராக தான் இவர் வருவார். அதனால இவருக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் குரு பகவான். தனக்காரகன் என்கின்ற காரகத்துவம் பெற்றவர். அவர் காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீடான தன வீட்டிற்கு தான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இவர் வந்து அமர்ந்த உடனே மேச ராசிக்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அப்படிலாம் ஒன்றும் பெரிய சிறப்பெல்லாம் கொடுத்துடல அப்படிங்கிற நிலைகளில் தான் இப்போ போயிட்டு இருக்கு. சனி பகவானுடைய பிடியிலிருந்து இரண்டாம் வீட்டுக்கு வந்தாலும் கூட இரண்டாம் வீடு இவருக்கு பகை வீடு அப்படிங்கிற நிலைகளில் தான் இருக்கு. அட்டமாதிபதி, அதாவது ரிஷபத்துக்கு அட்டமாதிபதியாக குரு வருவார். அங்கே அமரும் பொழுது பெரிய அளவில் மேச ராசிக்கு நற்பலனை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த நிலைகளில் தான் இருக்குது. இப்போ இந்த வக்கர பயிற்சி கொடுக்குமா அப்படின்னா கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை கவனமாக செய்யும் பொழுது மட்டும்தான் அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் மேசராசிக்காரர்களை சென்றடையும், அதில் வெற்றியும் கூட அடைய முடியும். கரெக்டாக சாதகமாக அந்த முடிவுகளை தெளிவாக எடுக்காத போது சிரமத்தையும் சிக்கலையும் கண்டிப்பாக கொடுத்துரும் இந்த வக்கர பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த வக்கர பயிற்சி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 ஆரம்பித்து பிப்ரவரி 4ஆம் தேதி 25வது வருடம் 2025 முடியுது. கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் குரு வக்கர பயிற்சி அடைகிறாரு. இந்த வக்கர பயிற்சி காலகட்டங்கள் மேச ராசிக்கு சிறப்பை தருமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சிறப்பை கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் பட்டுக்கிட்டு இருந்த கஷ்டங்கள், அதாவது பெரிய அளவில் தனவரவுல தடைகள் தான் தந்துகிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். தனக்காரகன் தனஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட பெரிய அளவில் தன்னுடைய குடும்பத்திற்கு வரக்கூடிய தனவரவுகள், பணவரவுகள், சேமிப்புகள் இதை எல்லாமே கொடுக்கல, சிரமத்தை மட்டும்தான் கொடுத்ததுன்னா அதான் உண்மை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்போ இருக்கிற வக்கர பயிற்சி நன்மைகளை தருமா அப்படின்னா இயல்புக்கு மாறான விஷயங்கள் தான் வக்கரம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நன்மைகளை கொடுக்க தான் காத்திருக்கு. இருந்தாலும் ராசிநாதனான செவ்வாய் பகவான் போகின்ற இடங்களையும் நம்ம இதில் வந்து கணக்கெடுத்து பார்த்துக்கணும். இப்போ மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. வக்கர பயிற்சி ஸ்டார்ட் ஆகும்போது மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்ததான் நான்காம் வீட்டுக்கும் போவார். மறுபடியும் அவரே வக்கரம் அடைஞ்சு நான்காம் வீட்டில இருந்து மறுபடியும் மூன்றாம் இடத்துக்கு வருவார். அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றாம் இடம் பகை வீடு தான். செவ்வாய்க்கு பொதுவாகவே புதன் பகை வீடு தான். அப்படிங்கும்போது இந்த பகை வீடுகளில் நிற்கிற செவ்வாய் பகவானுக்கு சிறப்பை தருமா அப்படின்னா குரு வக்கர பயிற்சியின் ஆரம்ப கட்டங்கள் இவருக்கு கொஞ்சம் சிரமத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டங்கள் எப்படி முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதையும் தீர்மானமாக எடுக்கணும். 1க்கு 2 முறை யோசனை பண்ணணும், பெரியவங்களுடைய ஆலோசனைப்படியும் நடந்துக்கணும். அப்போ தான் இந்த விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமான அம்சங்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தோம்னா குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்ப்பார். வக்கரம் அடைஞ்சாலும் கூட அவர் வீட்டை தாண்டி போகலை, மிருகசீரிச நட்சத்திரத்தில் ரிஷப ராசியிலேயே தான் இருக்கிறாரு. வேற ராசிக்கு பின்னோக்கி மேச ராசிக்கு போகலை. அதனால 6ஆம் இடத்துல இருக்கிறனால கடன் சுமைகள் குறையக்கூடிய காலங்கள், எதிரிகள் மூலமாக வம்பு வழக்கு இருந்த காலங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அப்போ 3ல இருக்கிற ராசிநாதனான செவ்வாய் பகவான் 3ல இருக்கிறனால அதற்கான முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக எடுத்தீங்கன்னா இருக்கின்ற வம்புகள், வழக்குகள், கடன்கள் இதையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். இந்த வக்கர பயிற்சி காலகட்டங்களில் இதுவரையிலும் உங்களுக்கு உடல்நிலையில பாதிப்பு இருந்ததுன்னா அது நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த நிலைகளில் தான் இப்போ இந்த வக்கர பயிற்சி உங்களுக்கு இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா ராசிநாதனான செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துக்கு வராரு. 4ஆம் இடத்துக்கு வர்றது மிக சிறப்பான ஒரு விஷயம்தான். ஏன்னா இந்த வீடு வந்து இவர் நீச்சம் அடைஞ்சாலும் கூட இந்த மனைகளில் வரும்பொழுது இவருக்கு நண்பர் அப்படிங்கிறதுனால, சந்திரன் நண்பர், தாய் வீடு அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் கெடுபலன் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்கள் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு திட்டமிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த திட்டங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த திட்டங்களை நீங்கள் முன்முயற்சியாக செய்யுங்க. அதே போல் வீடு கட்டுவதற்கான திட்டமிடுதல் ஏதாவது இருந்தாலும் செய்யுங்க, தவறில்லை, நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டங்கள் சிறப்பாக அப்படின்னா சிறப்பு தான். திருமணத்திற்கான தேவைகளை நிறைவேற்றி கொள்வது அப்படிங்கிற விஷயம் சிறப்பாக தான் இருக்கும். இதுவரையிலும் உங்களுக்கு கூட்டு தொழிலில் பிரச்சனை இருந்ததா, இந்த காலகட்டங்கள் உங்களுடைய கூட்டு தொழில்கள், கூட்டாளிகள், நண்பர்கள் இவர்கள் மூலமாக ஒரு இணக்கமான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 4ஆம் இடத்துல மறுபடியும் அவர் வக்கரம் அடைவார். அந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இல்லாட்டி இப்போ சொன்ன நிலைகள் அப்படியே பின்னோக்கி போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் கவனமாக இருந்தீங்கன்னா 4ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வரும்பொழுது மிக சிறப்பான ஒரு யோகத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிற நிலைகள் இருக்கிறதுனால கவனமாக இருங்க, செய்யுங்க. அதே போல் அவர் பாக்கியஸ்தானத்தையும் பார்ப்பார். பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால இன்னும் மிக சிறப்பான ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழலை தருவார். அதனால் அனைத்து விஷயங்களுமே, அதாவது தந்தை வழிகளில் இவ்வளவு நாள் சொத்துக்களில் பிரச்சனை இருந்து வந்திருக்கும், அவர் உடல்நிலையில் பிரச்சனை வந்திருக்கும். பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி நடந்ததிலிருந்தே தாய்க்கான உடல்நிலையிலும் சரி, தந்தைக்கான உடல்நிலையிலும் சரி மேசராசிக்காரர்கள் நிறைய விரைய செலவுகளை செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்கள் குரு வக்கர பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் இந்த நிலைகள் மாறுவதற்கான ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் மேசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனை அமையக்கூடிய காலகட்டம் தான் இது அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும், அதனுடைய சிறப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ 3ஆம் இடத்துல இருக்கிறார், அதாவது ராசிநாதன் வக்கர பயிற்சி நடக்கும் பொழுது மூன்றாம் இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறார். அவர் மூன்றாம் இடத்துல இருந்து தொழிற்ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது மிக சிறப்பான விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முயற்சி எடுத்துக்கணும். கண்டிப்பா இவங்க வந்து முயற்சி எடுத்துக்கணும். ஏன்னா மூணாம் இடம் பகை வீடு, பகை வீடுனாலும் கூட முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறதுனால இவங்க முயற்சி எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றிகளை இவங்க அடையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல நான்காம் இடத்துக்கு வரும்பொழுதும் அவர் பார்க்கக்கூடிய ஸ்தானம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப இன்னும் சிறப்பு தான் தொழிலில். இவர்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணியிருந்தாலும் சரி, வீடு கட்டுவது, வீடு வாங்கி விற்பது போன்ற கமிஷன் தொழில்கள் செய்து கொண்டிருந்தாலும் சரி, நல்ல ஒரு வருமானத்தை கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் கொடுத்துரும். வண்டி வாகனங்கள் மூலமாகவும் இங்கே வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். நான்காம் வீடான கடகமனைக்கு செவ்வாய் பகவான் வந்ததிலிருந்து மறுபடி அவர் அங்கு வக்கிரமடையும் காலம் வரையிலும் மிக சிறப்பான ஒரு யோகத்தை தொழிலிலும் சரி வேலைகளிலும் இருந்து வந்த வம்பு வழக்குகளை நீக்கி நல்ல ஒரு நற்பலனை தர காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல மறுபடியும் அங்கு வக்கிரமடையும் பொழுது கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா தொழிலில் எடுத்து வந்த வெற்றிகளை அப்படியே நிறுத்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். வக்கரம் அடைந்த குரு எங்கெல்லாம் பார்ப்பாரு, அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு, அது நன்மைகளா இருக்குமா இல்லை கெடுபலனை கொடுக்கக்கூடிய நிலைகளில் இருக்குமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அவர் ஆறாம் இடத்தை பார்ப்பார். வக்கரம் அடைஞ்சு ஆறாம் இடத்தை பார்ப்பார். அதாவது வக்கரம் அடையாத போதும் ஆறாம் இடத்தை தான் பார்த்துருக்கிறார். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நட்சத்திர மண்டலங்கள்ல தான் மாறி போறாரு ஒழிய ராசி மண்டலத்தை கடந்து போகல அவர். அதனால ஆறாம் வீட்டை பார்ப்பார். இதுவரை இருந்து வந்த வம்பு வழக்குகள் கண்டிப்பாக தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். வேலைகளில் இதுவரையில் இருந்து வந்த சிக்கல் சிரமங்களை தீர்க்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் இடத்தை பார்ப்பார் குரு பகவான். எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது இதுவரை கடன் பிரச்சனையால் பட்டு வந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இதையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த 4 மாத காலம் உங்களுக்கு அமையும். இந்த 4 மாத காலங்களில் இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கும் அவமானத்திற்கும் அசிங்கத்திற்கும் நீங்கள் பதில் சொல்லக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிற நிலைகளில் இருக்கும் எட்டாம் இடத்துல அவர் ரிவர்ஸ் ஆகி பார்க்கறதுனால. அடுத்ததா 10ஆம் இடத்தையும் அவர் பார்ப்பார். 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். நாம என்ன இப்பிறவியில் எடுத்து வந்த வேலைகள், என்ன ஜீவித்திருக்கிற போறோம் அப்படிங்கிறத பத்தி, அதாவது எடுத்து வந்த கர்மாக்களை தீர்க்கக்கூடிய இடம் 10 அப்படின்னு சொல்லலாம். அப்போ தொழில் ஸ்தானம் பலப்படுது அப்படின்னு சொல்லலாம். எது நாள் வரையிலும் தொழிலில் இருந்து வந்த சிரமங்கள் கண்டிப்பாக தீர்ந்து போகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தொழில் ஸ்தானமும் பலமாக தான் இருக்குது குரு பகவான் பார்க்கறதுனால. இந்த குரு வக்கிர பயிற்சியை மேசராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இவ்வளவு நாள் பட்டு வந்த கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் நீங்கக்கூடிய ஒரு சிறப்பான யோக பலனை தர காத்திருக்கிறது இந்த குரு வக்கிர பயிற்சி. தொடர்ந்து நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வருகின்ற குரு வக்கர பயிற்சியில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் உங்களுடைய ஜாதக ரீதியாக இருந்ததுன்னா நமது கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கான பதில்களை தர நாங்கள் காத்திருக்கிறோம்.